ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்ற பக்தர்களெல்லாம் நாங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதத்தில் பேட்டி எடுத்துகிட்டு வரோம். அவங்க வரும்போது அவங்க வாயால் அவங்க இந்த கோயிலுக்கு வந்து என்ன நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது, இதை பார்க்குற உங்களுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தால் அந்த விஷயம் நமக்கு முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமையும். நாங்கள் எடுக்கிற அந்த பேட்டிகள்லாம். இப்போ இந்த பேட்டிக்கு வருவோம். சார், உங்கள் பேர்?
வேணுகோபால்.
வேணுகோபால். நீங்கள் எங்கே சார் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வழக்கறிஞராக இருந்தேன். ஒரு 40 வருஷம் வழக்கறிஞராக இருக்கேன். கொஞ்சம் அப்படியே ரிட்டையர்மெண்ட் போர்டில் இருக்கேன். இப்போ அட்வொகேட்டாக இருக்கேன்.
அட்வொகேட்டாக இருக்கீங்க. இந்த ஹைகோர்ட்டு அட்வொகேட்டாக இருக்கீங்க.
ஹைகோர்ட்டில்.
அப்போ நீங்கள் வந்து எதுக்காக முதல் முதல்ல இந்த கோயிலுக்கு வந்தீங்க?
நான் வந்துமா டிவியில் யூடியூப்பில் தான் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து பாபாவோட உத்தரவின் பேரில் இங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, ஐயாவும் அம்மா கட்டி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாபா உத்தரவு போட்டு கோயில்னா பார்க்கலான்னு வந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய மகளுக்கு வந்து குழந்தை பிறக்காமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
எத்தனை வருஷமாக உங்களுக்கு குழந்தை இல்லை?
அவங்களுக்கு ஒரு நான் 5-6 வருஷமாக குழந்தை இல்லை. அந்த டியூப்பில் வந்து குழந்தை வளர்ந்ததுனால ட்ரீட்மெண்ட்டு இதுவாகி அவங்க டியூப் இதுவாகிட்டு அதனால் வந்து அவங்க குழந்தை பிறக்கிற தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு.
ம்
அது ரொம்ப மனசு கஷ்டம்.
ம்
இப்போ என்னோடய மிக தலையாய ப்ரேயர் எங்களுக்கு அதுதான் இருந்துச்சு அந்த நேரத்தில்.
ம்
உடனே பாபா இங்கே வந்து பாபா கிட்ட வேண்டிட்டு போனேன். ஒரு 3 மாதத்துலேயே அவங்க வந்து இதுவாகிட்டு கர்ப்பமாகி குழந்தை பிறந்து ட்வின்ஸ் பிறந்து இப்போ நல்லா இருக்காங்க. அதான் பாபா வந்து நன்றி சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ட்வின்ஸுன்னு சொன்னீங்க. பையன்?
ஒரு பையன் ஒரு பொண்ணுமா ட்வின்ஸில் ரெண்டு பேரும் மணிமணியாக இருக்கு.
2 குழந்தைங்க. பேர்?
பையன் பேர் வந்து பிரணவ், பொண்ணு பேர் வந்து பாவனா. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க பாபாவோட ஆசையோட அருளோட.
இப்போ எந்த ஊரில் இருக்காங்க அவங்க?
இப்போ சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க அப்பா வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு, அதெல்லாம் அங்கே இருக்காங்க. வேறு அவர் அந்த அம்மா வேலைக்கு போகல, என் பொண்ணு வேலைக்கு போகல.
பொண்ணு வேலைக்கு போகிறாங்களா? ம்.
இப்போ ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் வளர்ந்த பிறகு. எனக்கு வந்து 30 வயசுலேருந்து நான் பாபா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேம்மா. மயிலாப்பூர் போயிட்டுருப்பேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே பாபா செய்திருக்காருங்க. பாபா நான் கேட்டு இல்லைன்னு சொன்னதே இல்லை. அதுவும் இங்கே கொளத்தூர் பாபா கிட்ட வந்து கேட்கும்போது என் நண்பர் கூட சமீபத்தில் சொன்னேன் நான், இது மாதிரி
உங்களுக்கு உங்கள் நண்பர் சொன்னார்.
நான் எனக்கு வந்து நான் யூடியூப்பில் பார்த்து வந்தேன்.
ஓ சரி.
என்னோடய நண்பர் ஒரு அட்வொகேட்டுக்கு நான் சொன்னேன், அவருக்கும் பேத்தி பிறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, IVF தான் ட்ரை பண்ணுறாங்க என்ன மாதிரி அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன் இன்றைக்கி போயிட்டு வாங்கன்னு. அங்கே இங்கே வந்த பிறகு 2 வாட்டி தவறி போன குழந்தை வந்து இங்கே நல்லபடியாக பிறந்து நல்லா இருக்குன்னு நேற்று பார்த்து நன்றி சொன்னார். எப்போ நானும் அது வந்து ஒரு தடவை நன்றி சொல்கிறேன், இன்னைக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி இதை பார்க்குறவங்க எல்லாம் வந்து பாபா கிட்ட ப்ரே பண்ணி, நான் வந்து அரசு வழக்கறிஞராக இருந்திருக்கேன், 40 வருஷமாக வழக்கறிஞராக இருந்திருக்கேன்.
தாராளமாக. நீங்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்தீங்களா?
இப்போ எனக்கு 67 வயசு ஆகுது.
ஆ
கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன் இந்த அந்த இதெல்லாம் அப்படியே ஆன்மீக பாதையில் அப்படியே போயிட்டுருக்கேன் இறைவன் அருளால்.
ஆ. நல்லபடியாக கடவுள் உங்களை வைக்கணும். உங்களுக்கு தேவையானது அப்போ அந்த டைமில் வந்து ஒரு குழந்தை தான், பேரன் பேத்தி தான், ரெண்டுமே ஒரே டைமில் சாமி கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நீங்கள்.
ஆமாம்மா,
இல்லைங்களா? நீங்கள் சொல்லி நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க.
ஆமாங்கம்மா.
நிறைய பேர், நிறைய கோர்ட்லேருந்து வக்கீலுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த அட்வொகேட்டுக்கு எல்லாருக்குமே நீங்கள் சொன்ன மோஸ்ட்லி எல்லாருக்குமே முடிஞ்சிருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் அனுப்பிச்சிங்க, அவங்களுக்கும் அந்த விஷயம் முடிஞ்சு தான் அவங்க எங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க.
ஆமாங்கம்மா.
இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த அப்போ நீங்கள் முதல்ல வந்து அந்த குழந்தை பிறக்கிற டைமில் உங்கள் ஒய்ஃப் இருந்தாங்க, எங்களுக்கு அது ஒரு இதுவாக இருந்தது.
ஆமாங்க.
இப்போ அவங்க தவறிட்டாங்க. இருந்தாலும் இப்போ நாங்கள் உங்களை வந்து இந்த நாளில் இந்த நேரத்தில் உங்களை பார்க்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை பேட்டி எடுக்கிறதுல நாங்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுறோம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து உண்மையானதாக இருக்கும்போது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உண்மையான விஷயங்களை தான் நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பகிர்ந்துக்கும் போது இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து என்ன நமக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமாங்கம்மா. இந்த பேட்டி நான் கொடுத்ததுக்கு காரணமே நான் அனுபவித்த இந்த சந்தோஷத்தையும் இந்த இதையும் வந்து இந்த அருளையும் பாபாவோட அருளையும் இதை பார்க்குறவங்க எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் அடையணுன்றது அவங்களுக்கு இந்த மெசேஜ் போய் சேரணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த பேட்டியும் கொடுக்குறேன். மற்றும் வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலை மிக நல்லா சிறப்பான முறையில் கமர்ஷியலாக நினைக்காம பாபாவுக்கு தொண்டாக செஞ்சிட்ருக்கீங்க, அதுக்கும் நன்றி. என்னால் அந்த மாதிரி அந்தளவுக்கு இறங்கி என்னால் செய்ய முடியாது. நீங்கள் செய்கிறீங்கன்னும் போது எனக்கு அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நீங்கள் இப்போ எங்கே சார் இருக்கீங்க?
நான் டி நகரில் இருக்கேம்மா. டி நகரில் டி நகரில் பேர் வந்து வேணுகோபால் தான்.
டி நகரில் இருக்கீங்க. பேர்?
என் பேர் வேணுகோபால், அட்வொகேட்டாக இருந்தேன். இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன் தொழிலை. I'm happy and content.
age ஆயிடுச்சு நமக்கு.
பாபா எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாருமா. நான் கேட்டு இது வரைக்கும் பாபா எனக்கு இல்லைன்னு சொன்னதே இல்லை. எல்லாமே கொடுத்துருக்காரு. மன நிறைவாக இருக்குது. பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக எல்லாமே கொடுத்துருக்காரு. எந்த ஒரு கவலையோ வருத்தமோ எதுவுமே கிடையாது.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குமான்னு சொல்லும்போது கண்டிப்பாக இவருடைய பேட்டி நீங்கள் வந்து பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும் அப்படின்றதுக்கு நீங்கள் இந்த கோயில் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அமையுது. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much sir.
நன்றிம்மா.
நன்றி.